வணக்கம். Neruppu Thamizhan. ஐஸ்வர்யா தனுஷ் ரஜினிகாந்த் அவர்களினுடைய மகள் ஐஸ்வர்யா தனுஷ் ஐஸ்வர்யா இவர்களினுடைய விவாகரத்து என்பது இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த ஒரு திருமணம் என்பது ஏன்பா இவ்வளோ பெரிய அளவிற்கு ஒரு சர்ச்சையாக பேசப்படுது? ஏன் இதையெல்லாம் ஊடகங்கள் பேசுகிறாங்க? இது ஏன் இவ்வளவு பெரிய பேசு பொருளாக இருக்குது? தமிழ்நாட்டில் பல லட்சம் திருமணங்கள் நடக்குது, பல ஆயிரம் விவாகரத்து நடக்குது. ஆனாலும் இன்றைக்கு சினிமாக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கென்று கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம், இன்றைக்கு சினிமாக்காரவங்க இல்லாமல் இந்த உலகத்தில் யாராலையும் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. சினிமாக்காரர்கள் தான் எதையுமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. சினிமாக்காரவங்க நின்னா விளம்பரம், நடந்தா விளம்பரம், போனா விளம்பரம், செத்தா விளம்பரம். செத்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் அவங்க போய் சேர்ந்து அதற்கப்புறம் அவங்களுடைய நினைவுகள் இருக்கின்ற வரைக்கும் விளம்பரங்கள் தொடருது தொடருது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தை பொறுத்த வரையில் தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவரினுடைய மகள் தான் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா தனுஷ் இவர்களுடைய திருமணம் நடந்து ஒரு பதினாறு பதினேழு ஆண்டுகள் அல்லது பதினெட்டு ஆண்டுகள் கூட இருக்கலாம். ஒரு பதினாறு ஆண்டுகளுக்கு மேலே தான் இருக்கும். இவ்வளவு அவர்களுடைய திருமணம் என்பது இவ்வளவு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. இவ்வளவு ஆண்டுகள் முடிவடைந்த தருவாயில் இப்போ உங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் இரவோடு இரவாக ஒருவேளை தூங்காமல் இருந்து இந்த முடிவு எடுத்திருப்பாங்களோ? திடீர்னு ஒரு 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 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டது, அதற்கப்புறம் அது ரொம்ப அமைதியாயிடுச்சு. அப்புறம் திடீர்னு மறுபடியும் என்ன ஆச்சு, இவங்க ரெண்டு பேரும் தனியார் அறையில் ரெண்டு பேரும் சந்தித்து ஒன்றா தங்கி இருந்திருக்கிறாங்க. எங்க புருஷன் பொண்டாட்டி தங்குறதுல என்னங்க தப்பு இருக்குது? அதே போல் தனுஷனுடைய வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் ஒரே அறையில் இருந்திருக்கிறாங்கங்க, தனியாக இருந்திருக்கிறாங்க. ஏங்க புருஷன் பொண்டாட்டி இருக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? இதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. அவர்கள் இருவரும் சண்டை போட்டாலும் தப்பு இல்லை, அவர்கள் இருவரும் சமாதானமானாலும் தப்பு இல்லை. ஆனால் இந்த பிரச்சனை என்பது எப்படி நடந்துச்சு? இந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்தினுடைய இந்த திருமணத்திற்கு இந்த இந்த விவகாரத்திற்கு காரணம் யார்?
அம்மாவால் மகளினுடைய வாழ்க்கை சீரழிந்து விட்டதா? இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களினுடைய மனநிலையெல்லாம் எந்த தொட்டதை எதை தொட்டாலும் நேராக ஓடி போய் அம்மா வீட்டுக்கு போகிற மனநிலை இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இருக்கு. எல்லாரும் நேராக ஓடி போய் அம்மா வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. புருஷன் வீட்டுக்கு போகிறதே இல்லை சில பெண்கள். சில பெண்கள் வந்து புருஷன் வீட்டுக்கு அப்பப்போ தீபாவளி பொங்கலுக்கு போகிற மாதிரி போகிறது. சில பெண்கள் வந்து குழந்தை பிறந்துட்டா மொத்தமாக வீடை காலி பண்ணிட்டு அங்கே போயிடுறது. இந்த ஒரு மனநிலை இருக்குது. இன்றைக்கு பிள்ளைகளை திருமணமான பிறகும் அந்த தன்னுடைய மகளினுடைய வாழ்க்கையை கெடுப்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்ணை பெற்ற அந்த தாய்மார்கள் தான். பெண்ணை பெற்ற தாய்கள் வந்து எண்பது எண்பத்தைந்து சதவீதம் பேர் திருமணம் ஆன பிறகு அந்த பெண்ணை கெடுத்துடுறாங்க. இப்போ அந்த பெண் வந்து நீ என்ன பண்ணாலும் வாடி நம்ம பார்த்துக்கலாம், மாப்பிள்ளை எப்படி நல்லவனாக இருந்தாலும், சொக்கத்தின் சொக்கமாக இருந்தாலும், தங்கத்தின் தங்கமாக இருந்தாலும், அது மாமியாருக்கு என்ன, அந்த பொண்ணுடைய அம்மாவுக்கு என்ன விருப்பமோ அதை செய்ய வேண்டும் என்று எல்லாருமே இன்னைக்கு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. இப்போ இன்னைக்கு தனுஷனுடைய வாழ்க்கையில் நடந்த விடயமும் இதுதான். இப்போ தனுஷ்க்கு வந்து திரைப்படங்களில் பல பெண்களோடு தொடர்பு இருக்குது. ஒரு திரைத்துறை அப்படிங்க இருக்கும். ஏன் ரஜினிக்கு யாரு கூடயும் தொடர்பு இல்லையா? இல்லை ரஜினி என்ன பெரிய உத்தம புத்திரரா? இல்லை ரஜினி வந்து தாஜ் கோரமண்டலில் நடந்த சம்பவங்கள், தாஜ் கோரமண்டலில் தலகாணி உரைகள்லேருந்து இருக்கக்கூடிய பெட்ஷீட் வரைக்கும் ரத்தக்கரையான மர்மம், இதையெல்லாம் பேச முடியுமா இன்றைக்கு? இன்றைக்கு பேசுவதற்கு யாராவது ஒரு சினிமாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கா? இதெல்லாம் யாருக்கும் கிடையாது. யாரும் பேச முடியாது. ஏன்னா ரஜினி அப்படிங்கிறவர் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம். அவரை யாராலும் பேசவே முடியாது. இப்போ யாராலும் பேச முடியாத ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதனால் அதை யாரும் பேசுறது இல்லை. தனுஷ் பல பெண்களோடு தொடர்புல இருக்கிறாரு. ஏன் பல பெண்களோடு போய் தொடர்புல இருக்கிறாரு? ஐஸ்வர்யா ஒழுங்கா இருந்தால் ஏன் பல பெண்களோடு தொடர்புல இருக்கிறாரு? ஐஸ்வர்யா ஒழுங்கா இல்லை. அப்போ ஐஸ்வர்யா ஒழுங்கா இல்லாமல் என்ன பண்ணாங்க? ஐஸ்வர்யா தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாங்களா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு இன்னொரு பழக்கம் என்ன? அம்மா வீட்டுக்கு ஓடி போயிடுறது. அம்மா வீட்டில் ஓடி போயிடுறது. அம்மாவை என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்குறது. அம்மா வீட்டிலேயே வாழ வேண்டியது. அதற்கப்புறம் எப்படிங்க எந்த புருஷங்க ஏற்றுப்பான் அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. அதற்கு அடுத்த கட்டமாக ரஜினியினுடைய சொத்துக்களை அடைவதற்காகத்தான் தனுஷ் வந்து திருமணம் செய்தார். இதுதான் உண்மையா, இது இதுதான் உண்மைங்க, எல்லாரும் நம்பணும், இதுதான் ஞா இதுதான் உண்மை என்று சொல்லக்கூடிய இந்த விடயங்கள் என்பது எப்படி இதை வந்து யாராவது நியாயப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், தனுஷ் ரஜினிகாந்த் அவர்களுடைய சொத்துக்காக அவர் திருமணம் செய்கிறார். தனுஷ் திருமணம் செய்யும் போது அவர் ஏற்கனவே ஒரு ஒரு பீக்கில் இருந்த ஒரு கதாநாயகன், ஓஹோன்னு வந்துட்டாப்புல. ரொம்ப ஒரு சாதாரணமாக முதன் முதல்ல அவங்க சாலிகிராமத்தில் தான் தசரத தசரதபுரத்தில் தான் அவங்க குடியிருந்தாங்க. அவங்க ஐயாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ முதன் முதலாக அந்த படம் எடுக்கும்போது கூட தனுஷை வைத்து அந்த முதன் முதலாக எடுக்க எடுக்கப்பட்ட படம் கூட தனுஷ் வந்து அந்த படத்துக்கு கதாநாயகன் இல்லை. அந்த படத்துக்கு கதாநாயகனாக வரக்கூடியவருக்கு காசு கொடுக்க முடியவில்லை என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் தனுஷோட அண்ணன் இயக்குனராகவும் அப்பா தயாரிப்பாளராகவும் மகனாகவும் இவர் நடித்தார். இதுதான் அந்த திரைப்படத்தினுடைய வரலாறு. தனுஷ் நடிக்கும்போது என்னப்பா கரெக்டாக மாதிரி இருக்கிறார், இருந்தாலும் கரெக்டாக முடிக்கிற மாதிரி இருக்கிறான், இவெல்லாம் நடித்து எங்கேப்பா வரப்போகிறான் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையை திரையுலகில் உடைத்து தனக்கென ஒரு ஆள் எப்படி இருந்தால் என்னப்பா, அவர் வரும்போது ஒரு தகரடப்பா மாதிரி இருந்தார், ஒரு கரெக்டாண்டி பிடிக்கிற மாதிரி இருந்தார். இப்போ அவருடைய நிலை எப்படி மாறி இருக்கு, அதெல்லாம் அவருடைய உழைப்பு. அவரினுடைய உழைப்பால் அந்த குடும்பமே ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருது. அந்த ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்த இந்த குடும்பம் இன்றைக்கு அந்த குடும்பத்தை வந்து அந்த குடும்பத்தினுடைய பில்லரே தனுஷ் தான். தன்னுடைய அப்பா பட்ட கடன், அவங்க அப்பா ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவர் சிவாஜி கணேசனை வைத்தே வைத்தே படம் படம் பண்ணவர். அப்படிப்பட்ட தயாரிப்பாளராக தயாரிப்பாளராக இருந்தவர் தான் அவங்க அப்பா. அவங்க அப்பா பேர் என்ன, கார்த்திக் ராஜாவா என்ன ராஜான்னு வேற தெரியல, ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சு. அவங்க அப்பா அவ்வளவு பெரிய ஒரு ஒரு தயாரிப்பாளராக இருந்தவர். அதற்கப்புறம் பல திரைப்படங்கள், சில திரைப்படங்கள் செயல்படுத்த முடியாமல், சில திரைப்படங்கள் வந்து தோல்வி அடைவதனுடைய காரணமாக அவர் கஸ்தூர் ராஜான்னு நினைக்கிறேன், அவர் அதற்கப்புறம் சரிவடைகிறாரு. சரிவடையும் போது இறுதியான ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க. அந்த இறுதி கட்டத்தில் தனுஷை வச்சு அந்த எடுத்த படம் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. தனுஷ் வளர்ந்த போது தான் ஐஸ்வர்யாவுக்கும் என்னங்க, சரிங்க தனுஷை குறை சொல்கிறீங்க, ஆயிரத்தெட்டு குறை சொல்கிறீங்க, சரி ஏற்றுக்கிறோம், என்ன தனுஷ் ஐஸ்வர்யா ராய் என்ன பெரிய ஐ ஐஸ்வர்யா அந்த பொண்ணு என்ன பெரிய உத்தமியா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்குறதுல தப்பு இல்லை. அவங்க சிம்புவை காதலிக்கிறியா? சிம்புவும் ஐஸ்வர்யா ராயும் ரொம்ப நெருங்கி விரும்பியது அது ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் அது பெரிதாக பெரிதாக மாறும்போது தான் இவங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதற்கப்புறம் தனுஷை சிம்புவை வந்து இவங்க ஏற்றுக்கலை. அதற்கப்புறம் இவங்க அதற்கப்புறம் தான் தனுஷ் பக்கம் சாயிறாங்க. சோளத்தட்டை எப்படி இங்கிட்ட அங்கிட்ட சாயுமே அது போல் சாயிறாங்க. அப்போ சாயும்போது தனுஷ் வந்து அந்த வலையில் வந்து விழுகிறாரு. அப்படி ரெண்டு பேரும் விரும்பும்போது விரும்புவதாக பத்திரிகையாளர்களிடம் ஒரு ஒரு பேச்சுவார்த்தை அடிபடுது. உடனே ரஜினிகாந்த் பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறாரு.
நீங்கள் எல்லாம் கிசு கிசுன்னு எல்லா செய்தியும் எழுத ஆரம்பிச்சிட்டிங்க, எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் சொன்னது போல் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை ரஜினிகாந்த் அறிவித்தார். இப்போ இதெல்லாம் நடந்துச்சு. இப்போது ரஜினிகாந்தோடைய மகளை தனுஷ் திருமணம் செய்யும்போது அவர் ஒன்றும் பிச்சைக்காரனாகவோ இல்லை எதுக்கு சோத்துக்கு வழி இல்லாமலாம் இல்லை. அவர் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டார். நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்தவர் வந்து வந்தவர் அதன் பிறகு அவரினுடைய திருமணம் என்கின்ற ஒன்று ஒரு ஒரு தேவை வரும்போது ஐஸ்வர்யாவை திருமணம் செய்கிறார். இவரை நேரடியாக போய் ஐஸ்வர்யாவை வந்து வாத்தா உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணணும் கால்கையிலெல்லாம் விழுகலை, ரஜினி கால்கையிலையும் விழுகலை. அவரே எதிர்பார்க்கல ரஜினியுடைய மருமகனாக வருவேன் என்று அவரும் எதிர்பார்க்கல. இது எதிர்பாராமல் நடந்த ஒரு ஒன்று. இது நடந்தது, முடிந்தது. திருமணம் நடந்து முடிந்து ஒரு பதினைந்து பதினாறு பதினேழு ஆண்டுகள் ந நடந்து ஆயிடுச்சு. இப்போ இன்றைய காலங்களில் ஏங்க விவாகரத்துக்கு போகிறாங்க? இன்றைய காலங்களில் இவ்வளவு காலத்திற்கு பிறகு இதை ஏன் நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இது ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பேசுபொருள். இதன் மூலமாக ஒரு பல நல்ல கருத்துக்களும் இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைய காலங்களில் அம்மா வீட்டுக்கு ஓடி போகக்கூடிய பெண்களுடைய மனநிலை, இன்றைக்கு ஒரு திருமணம் செய்கிறாங்கன்னா, ஒரு பெண் திருமணம் செய்கிறாங்கன்னா அம்மா இருக்கக்கூடாது, அப்பா இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது, அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில் பெண்கள் திருமணம் பண்ணுறாங்க. அதே வேளையில் திருமணம் செய்யக்கூடிய பெண்களினுடைய வீட்டில் எல்லாரும் இருக்கணும். அவங்க அப்பா இருக்கணும், அவங்க அம்மா இருக்கணும், அவங்க அக்கா தங்கச்சி இருக்கணும், அண்ணன் தம்பி இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். திருமணம் செய்யக்கூடிய வீட்டில் வரக்கூடிய வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது. இல்லை வந்த உடனே தனியாக போயிடணும். இந்த மனநிலையில் இன்றைக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ இந்த மனநிலையில் இருப்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிரவாத குற்றமாகவே இன்றைக்கு ஒரு ஒரு மாறுது. இந்த மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த வீடுகளில் இருக்கக்கூடியவங்க புருஷனையே பா இன்றைக்கி பா பார்ப்பதற்கு பெண்கள் கிடையாது. பெண்கள் புருஷனையே இன்றைக்கி பார்க்கறதில்ல. அப்படி இருக்கும்போது எப்படிங்க மற்றவங்களை போய் அவங்க போய் பார்ப்பாங்க? அம்மாவையோ இல்லை அப்பாவையோ மாமியாரையோ மாமனாரையோ இல்லை கொழுந்தனாரையோ, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா? எதுவுமே நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, சாத்தியம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களினுடைய மனநிலை என்பது இன்றைய காலங்களில் யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்குது. இங்கே தாய் தான் ஐஸ்வர்யாவினுடைய ஐஸ்வர்யாவை கெடுத்தது யார் தெரியுமா? ஐஸ்வர்யாவை கெடுத்தது அவரினுடைய தாயாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய லதா ரஜினிகாந்த். லதா ரஜினிகாந்துடைய வாழ்க்கை ஜம்முன்னு அமைஞ்சு போச்சு. அந்த அம்மா ஜம்முன்னு அமைந்துட்டாங்க. ஆனால் அந்த அம்மா அந்த அம்மா ஒரு பிராமின். அந்த அம்மா பிராமினாக இருக்கும்போது ரஜினிகாந்த் பீக்கில் இருக்கும்போது ரஜினிகாந்தை பிராக்கெட் போட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணி ரஜினிகாந்தை செட்டில் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் ரஜினிகாந்தனுடைய சொத்துக்களை எல்லாம் இதுவரையில் லதா ரஜினிகாந்திடமிருந்து ஒரு பைசா கூட வெளியில் வராது. அதனால தான் ரஜினிகாந்த் வந்து கொடுக்கணும்னு நினைத்தாலும் கூட லதா ரஜினிகாந்த் அனுமதிச்சா தானே கொடுப்பார். ஏன்னா ரஜினிகாந்துங்கிற பேர் இருக்கே தவிர ரஜினிகாந்துங்கிற பேருக்கு முன்னாடி லதா அப்படிங்கிற ஒரு பேர் தான் முக்கியமானது. அதனால் ரஜினிகாந்த் ஒரு இன்றைக்கு சமூகத்தில் யாருக்கும் எதுவுமே செய்கிறதும் கிடையாது, எந்த ஒரு ஒரு நலத்திட்ட பணிகளையும் செய்கிறதும் இல்லை, எதுவும் பண்ணுறதும் இல்லை.
இதனால தன்னுடைய மகளை வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிறது. அவங்க குடும்பம் இருக்குது, அவங்க குடும்பத்தில் அவங்க நல்லது கெட்டது கோயில் குளம் எல்லாம் போவாங்கல்ல, இதையெல்லாம் வந்து எங்கேயுமே அனுப்புவது கிடையாது. தாயாக இருக்கக்கூடிய லதா ரஜினிகாந்த் அவங்க குடும்பத்தில் குலசாமிக்கு போனாலும் போகிறதில்ல, எதுக்கும் வர்றதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்துச்சு. கஸ்தூரி ராஜா ஒரு சமீப காலங்களில் ஒரு திரைப்படங்களில் ஒரு ஒரு படம் எடுத்து ஒரு கடனாளியாக மாறிட்டார். அந்த கடனாளியாக மாறும்போது பணம் கொடுத்தவன் இவருடைய பேர், இவன் இவருடைய சம்பந்தி தானே இவர் அப்படின்னு இவர் இவருடைய சம்பந்தி தானே, இவருடைய பணம் வாங்கிக்கலான்ற நம்பிக்கையை கொடுத்துருக்கலாம். கொடுத்த போது கடைசியில் பணம் வரலை, ஒரு ஒரு பணம் வரலை, இல்லை வாங்க வாங்கக்கூடிய ஒரு நிலை இல்லைங்கிற என்ற போது அப்போது ரஜினிகாந்த் கிட்ட இந்த ஒரு செய்தி போகும்போது எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, என்ன கேட்டால் கொடுத்தீங்க, எனக்கு இதுக்கு என்ன இருக்குது, அவர் யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை வெளியிடுறாரு. அது பெரிய தவறு. ரஜினிகாந்துக்கு கொடுக்கக்கூடிய மனநிலை இருந்து இருந்தாலும் கூட லதா ரஜினிகாந்துக்கு இருக்கணும்ல. அப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அந்த குடும்பத்தை எப்பவும் கலட்டி விடுறது. தனுஷ் குடும்பத்தை எப்பவும் மதிக்கிறது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் தான் இவங்க இருந்திருக்கிறாங்க. இப்போ தனுஷ் குடும்பத்தையும் மதிக்கிறது இல்லை. தனுஷ் குடும்பத்துக்கு புருஷனுக்கே சேவை செய்கிறாங்களோ என்னமோ தெரியல, தனுஷ் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எப்படிங்க சேவை செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இதனால் இந்த குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது. அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் பெருசாக மாறியது. இன்றைக்கு ரெண்டு பேரும் இடையில பிரிவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனியாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தனி அறையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தனியாக வெளியில் போய் தங்குனாங்க. ரெண்டு பேரும் வாழ்க்கை ஒன்றாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு இப்போ ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ரஜினி அவர்கள் வந்து இதை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் என்கின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஒரு படத்தை கூட கொடுத்தாரு. இப்போ கூட ஒரு படம் வந்து லால் சலாம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் கூட இவங்களோட இயக்குனராக இருந்தாங்க. இந்த இயக்குனராக இருந்த போதிலும் அவங்க அவருக்கு அவங்க அவர்களுடைய விருப்பத்தை திருப்திப்படுத்தினார் ரஜினிகாந்த் அவர்கள். எல்லாத்தையுமே செஞ்சுட்டார். ஒரு ரஜினிகாந்த் தான் திருமணம் பண்ணி வச்சாரு, தன்னுடைய மகளை இயக்குனர் ஆக்கிட்டாரு, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாரு. ஆனால் தன்னுடைய மகளை வந்து சந்தோஷமாக வாழ வைக்க முடியலை அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்குது. இப்போ ரஜினிகாந்த் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெண்களுமே ரெண்டாவது இது, அந்த பொண்ணு ஒரு இன்னொரு பொண்ணு திருமணம் ஆகிட்டு போயிட்டா, ரெண்டாவது திருமணம். இப்போ இவங்களும் விவாகரத்தில் நிற்கிறாங்க. இப்போ விவாகரத்தில் இருக்கக்கூடியவங்க அடுத்த நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. தனுஷ் வந்து சரிப்பா எப்படி பார்த்தாலும் எப்படி இழுத்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு மனநிலையில் இருந்திருப்பார். ஆனாலும் குடும்பத்துக்கு ஒத்து வரல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கடைசியாக இவங்க வந்து ரெண்டு பேரும் விவாகரத்துக்கு போகிறாங்க. விவாகரத்துக்கு போகும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே சட்டத்திட்டம் என்பது நூறு சதவீதம் ஒத்து வராது. இந்த ரெண்டு பேரும் திருமணம் செய்வதற்கு சட்டத்திட்டங்கள் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் பதினைந்து ஆண்டுகளை கடந்து இவங்க ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க. சின்ன கருத்து முரண்பாடுகளுக்காக ஒரு சட்டம் எப்பொழுதும் இவங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கங்கன்னு சாதகமாக இருக்காது. இவங்களினுடைய இவங்களை எப்படியோ இந்த சட்டம் சேர்த்து வைக்கத்தான் முடிவு செய்யும். ஓராண்டு இர இரண்டு ஆண்டுகளுக்கு வரைக்கும் கூட இவங்களுக்கு ஒரு இவங்களுடைய இவங்களுடைய மனுவை வாங்கியிருந்தாலும் அந்த ஓராண்டு இரண்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதா இருந்தால் பேசிக்கலாம், சேர்ந்துக்கிறா இருந்தால் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதிவிலக்குகளை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதே வேளையில் ஒருவரின் மீது ஒருவர் வந்து என்ன புகாரை சொல்ல முடியும்? இல்லைங்க இவர் இந்த பெண்ணு கூட இருந்தார், இல்லை இவர் இந்த ஆண் கூட இருந்தார் அப்படின்லாம் இங்கே புகார்கள் சொல்வதற்கான வாய்ப்புகளும் இல்லை, சாத்தியம் சாத்தியமும் இல்லை. ஆனாலும் தனுஷ் அவர்களுக்கு ஒரு எல்லாருடையும் தொடர்பு இருக்குது, அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், அந்த நடிகை கூட இருந்தார் இந்த நடிகை கூட இருந்தார் அப்படின்னா இதை சரி செய்ய வேண்டிய கடமையும் கட்டாயமும் ஐஸ்வர்யாவுக்கு உண்டு ஐஸ்வர்யாவுக்கு உண்டு. ஆனால் இதற்காக வந்து நான் விவாகரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது அந்த பசங்களுடைய எதிர்காலம் என்னவாகும்? தன்னுடைய தகப்பன் அவர் வந்து எழுபது வயதை கடந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு வயதான தாத்தாவாக இருக்கிறாரு, அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அம்மா வந்து குத்து அம்மா வந்து குத்து விளக்கு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் கொஞ்சம் காலம் இருப்பாங்க, இருந்தாலும் அப்பாவினுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்க்க பார்க்கலாம். அப்படி இல்லை குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்க்கலாம். இனி வரும் காலங்களாவது ஒரு குடும்பத்தை நினைத்து பார்க்கலாம். உங்க ஒரு பெரிய குடும்பம் தனுஷ் குடும்பம். அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போனால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு மருமகளாக தானங்க இருக்க முடியும். அந்த குடும்பத்தில் போயிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி நான் வந்து பெரிய மகாராணியாக இருந்தேன், நான் வந்து நான் வைக்கிறதா சட்டம் அப்படின்னு எப்படிங்க இருக்க முடியும்? அதனால் இன்றைய பெண்களினுடைய வாழ்வை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது இந்த பெற்றோர்கள் தான். அம்மாவால் இறந்து இழந்த ஐஸ்வர்யாவினுடைய திருமண வாழ்க்கை இது விவாகரத்துக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர் என்கின்ற ஒரு முறையில் நானும் என்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறேன். இது விவகாரத்தில் முடியக்கூடாது. இது இவர்கள் இணைவரும் இணைந்து மீண்டும் இணைந்து வாழ்வது அப்படிங்கிறது ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு திரைப்பட நடிகராக ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் அவரினுடைய குடும்பங்களில் இவர்களை போன்றவர்கள் எல்லாம் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்றது ஒரு சமூகத்தில் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு எளிமையான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வகையில் உருவாகும். ஆகவே சினிமா துறைன்னு சொன்னால் பெரிய ஒரு எப்போ பார்த்தாலும் விவகாரத்தை ரொம்ப சாதாரணமாக ஆகி போச்சுங்க அப்படின்னு சொல்வதை தவிர்த்து இந்த இவர்கள் இருவரும் இணைந்து வாழணும். பெண்கள் ஒரு குடும்பத்திலிருந்து இன்னொரு குடும்பத்துக்கு போயிட்டா அந்த குடும்பமும் உங்கள் குடும்பம்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அப்போ தான் இது போன்ற விவகாரத்துகளை தவிர்க்க முடியும். இதே வேளையில் ஆண்களினுடைய குடும்பங்கள்லையும் ச இருக்கக்கூடிய தவறுகளையும் ஆண்கள் இன்னொரு பெண்களோட தொடர்பு இருக்கிறது, இன்னும் ரெண்டு கல்யாணத்தை தெரியாமல் பண்ணிக்கிறது, இல்லை குடியும் குடித்தனமா இருக்கிறது, இது போன்ற விடயங்கள் ஆண்களினுடைய தரப்பிலும் தவறானது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மைதான். இப்போ இந்த விடயங்களில் தயவு செய்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நீங்கள் இருவரும் ஒருவரைக்கொருவர் பேசிக்கொண்டு புரிந்து கொண்டு உங்களினுடைய நிறை குறைகளை நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, இல்லை உள்நாட்டில் ஒன்றா வாழ்ந்து ஒன்றா இருக்கிறீங்க, பக்கத்து ஊரில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே வேறு வேறு ஊர்களில் இருக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் உங்களுடைய நிறை குறைகளை நீங்கள் பேசி சரி செய்து நீங்கள் இணைந்து வாழ்வதுதான் வாழ்வினுடைய ஒரு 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 பேரின்ப ஒரு காலமாக இருக்கும் என்று நான் உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த ஒரு காணொலியுடைய வாயிலாக வேண்டுகின்றேன். ஆகவே தனுஷ் ஐ ஐஸ்வர்யா இருவரும் இணைந்து வாழ வேண்டும். இணைந்து வாழ்வதுதான் ஒரு சமூகத்திற்கு சிறந்தது, அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கும் சிறந்தது, இருவரினுடைய இந்த தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் தலை சிறந்ததாக அமையும். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, தமிழனாக வாழ்வது லட்சியம், சமூக ஆர்வலர்.